والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்ற அந்த தொடரிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற அடையாளம்தான் மனிதர்கள் ஹலாலானதை தேடாமல் தடை செய்யப்பட்டதை உண்பதில் கவனமாக இருத்தல். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய சஹீஹில் வியாபாரங்கள் சம்பந்தமாக பேசப்படக்கூடிய அந்த கிதாபில் அந்த ஆசிரியர் தலையங்கத்துக்கு கீழால் ஒரு ஹதீஸை பதிவு செய்துள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், யஅதி அலன் நாசி ஜமானுன் லா யுபாலில் மர்உ மா அஹத மின்ஹு அமினல் ஹலாலி அம் மினல் ஹராம். தாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று மக்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் வரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட இந்த செய்தியை இமாம் புகாரி அவருடைய சஹீஹில் பதிவு செய்துள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி காலத்தில் மனிதர்களில் அதிகமானவர்கள் பொருளாதாரம் எங்கிருந்து வருகின்றது, ஹலாலான முறையில் வருகின்றதா ஹராமான முறையில் வந்ததா என்ற விடயத்தில் கவனம் செலுத்த மாட்டார்கள் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையை இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த யுகத்தில் இந்த காலத்தில் எங்களால் காண முடியும். மனிதர்களில் அதிகமானவர்கள் பொருளாதாரம் ஹலாலான முறையில் வருகுதா ஹராமான முறையில் வருகுதா என்று அந்த பொருளுடைய பொருளாதாரத்துடைய சல்லியுடைய விடயத்தில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறார். இதற்கு மிக முக்கியமான இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது, ஹலால் ஹராமை பற்றி அவர்கள் தெரியாமல் இருப்பது ஒரு மிக முக்கியமான காரணமாகும். அல்லது அவர்களிடத்தில் ஹலால் இதுதான் ஹலால் இதுதான் ஹராம் என்று அறிந்து கொண்டும் அறிந்திருக்கின்றார்கள் என்றாலும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், மறுமை நாளை மறந்த நிலையில் ஹலால் ஹராம் சம்பந்தமான விடயங்களை தங்களுடைய முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு துனியாவுடன் தொடர்புபட்டவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இப்படிப்பட்ட மறதிலிருந்து பாதுகாப்பான. இதனால் தான் மனிதர்களில் அதிகமானவர்களுடைய பாதங்கள் சந்தேகத்துக்கிடமான விடயங்களில் நழுவுகின்றன.
தொலைவில் இடது புறத்தில் தடை செய்யப்பட்டதும் தடை செய்யப்பட்ட அரை வட்டம் அல்லது சந்தேகத்துக்குரிய விஷயங்களின் மிகப்பெரிய ஒரு பகுதி இருக்கின்றது. வலது புறத்தில் அனுமதிக்கப்பட்ட ஆகுமாக்கப்பட்டது இருக்கும் பொழுதோ ஒரு மனிதன் ஹலாலான அந்த வட்டத்தை விட்டுவிட்டு சந்தேகத்துக்கிடமானவற்றில் தன்னை ஈடுபடுத்த ஆரம்பிக்கும் பொழுதோ அவன் ஹராத்துக்கு சமீபித்து விட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ஆகிய இருவரும் அவருடைய சஹீஹில் இந்த செய்தியை பதிவு செய்யப்பட்டு செய்துள்ளார்கள். மிக பிரபல்யமான ஹதீஸ், இன்னல் ஹலால பையின் வ இன்னல் ஹராம பையின். ஆகுமாக்கப்பட்டது, அனுமதிக்கப்பட்டது தெளிவானது, தடை செய்யப்பட்டது அனுமதிக்கப்படாததும் தெளிவானது என்று அந்த செய்தியினுடைய தொடரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். வமனித்தக ஷுபஹாத் வஃபி ரிவாயத்தின் இன்னும் ஒரு அறிவிப்பில் வமனித்தகல் முஷப்பஹாத் இஸ்தபரஅ லிதீனிஹி வ இர்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். சந்தேகத்திற்கு இடமானவற்றை தவிர்த்து கொள்கிறவர் தம் மார்க்கத்திற்கும் தம் மானம் மரியாதைகளுக்கும் களங்கம் ஏற்படுவதிலிருந்து விலகிவிடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளார். நாம் பார்க்கலாம், அவர்களில் ஒருவர் சிகரெட்டை விற்கக்கூடிய நிலையில், மதுபானங்களை விற்கக்கூடிய நிலையில், போதை வஸ்துக்களை விற்கக்கூடிய நிலையில், அரை நிர்வாணமான பெண்களுடைய ஆடைகளை விற்கக்கூடிய நிலையில், மேலும் வட்டியில் தன்னை ஈடுபடுத்தக்கூடியவராகவும் மனிதர்களுடைய பொருளாதாரங்களை அனாவசியமான முறையில் சாப்பிடக்கூடியவராகவும், இது அல்லாத இன்னும் ஏராளமான தடை செய்யப்பட்ட விடயங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலானதை உண்ணுமாறு எங்களுக்கு ஏவிருக்கும் பொழுதோ குலூ மினத் தய்யிபாத், தூய்மையானதை, மனமானதை, ஹலாலானதை நீங்கள் உண்ணுங்கள் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவிருக்கும் பொழுதோ இவ்வாறு தங்களை ஹராமான விடயங்களை விற்கின்ற விடயத்தில் ஈடுபடுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஹதீஸ், சந்தேகத்திற்கு இடமானவற்றை தவிர்த்து கொள்கிறவர் தம் மார்க்கத்திற்கும் தம் மான மரியாதைகளுக்கும் களங்கம் ஏற்படுவதிலிருந்து விலகிவிடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். சந்தேகமின்றி நிச்சயமாக ஹராமானதை சாப்பிடக்கூடியவர் மனிதர்களுடைய பொருளாதாரங்களை அபகரித்து அனாவசியமான முறையில் சாப்பிடக்கூடியவர் இந்த உலகத்திலும் மேலும் நாளை மறுமை நாளிலும் கை சேதமடைவார். மிகப்பெரிய பிரச்சனைகள் அவருக்கு உண்டாகும். இந்த உலகத்திலும் நாளை மறுமை நாளிலும் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு அவர் முகம் கொடுப்பார். முதலாவதாக இந்த உலகத்தில் ஹராமானவற்றை சாப்பிடக்கூடியவருக்கு அவர் முகம் கொடுக்க இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமான முறையில் சம்பாதிக்கப்பட்ட அந்த பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹ் பரக்கத்தை கலட்டி விடுவான். அதிலே அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். அவருடைய முழு வாழ்க்கையிலும் இருந்து பரக்கத் கலட்டி எடுக்கப்படும். அவருடைய பிள்ளைகளிலும் பரக்கத் இருக்காது, மனைவியிலும் பரக்கத் இருக்காது, அவருடைய ஆரோக்கியத்திலும் பரக்கத் இருக்காது. பிள்ளைகளின் மூலம் நோவினையை அவர் பெற்றுக்கொள்வார். மனைவி இவருடைய பேச்சை கணக்கெடுக்க மாட்டாள். மனைவியை இவருக்கு மாறுபாடு செய்யக்கூடிய நிலையில் மனைவியை காண்பார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாத துனியாவுடைய மிகப்பெரிய சோதனைகளை, துன்பங்களை ஹராமான முறையில் சம்பாதிக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு அல்லாஹ் துறந்து விடுவான். அவ்வாறேதான் அவருடைய பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள். எதற்காக வேண்டி என்றால், நான் இருக்கரம் ஏந்தி பிரார்த்தனை செய்யும் பொழுதோ என்னுடைய பிரார்த்தனைக்கு விடை கிடைக்கப்பட வேண்டும், எனவே அதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று குறிப்பிட்ட பொழுதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட பயான் எதுவும் செய்யவில்லை. சுருக்கமாக ஒரு வார்த்தையை கூறி முடித்தார்கள், ரெண்டு வார்த்தையை கூறி முடித்தார்கள். அத்திப் மத்அமக சஅதே, உன்னுடைய உணவை நீ ஹலாலானதாக தூய்மையானதாக நீ ஆக்கிக்கொள், அப்பொழுது உன்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி. ஏ நான் நினைக்கிறேன் இமாம் தபரானி அவருடைய அல் முஅஜமுல் கபீர்ல பதிவு செய்திருக்க கூடும் என்று நினைக்கிறேன். துவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அவர் ஹராமானவற்றை சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவரிடம் இருந்து எந்த ஒரு இபாதத்தும் வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இதனாடி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பற்றி பிரஸ்தாபம் செய்தார்கள், குறிப்பிட்டார்கள். அந்த மனிதர் நீண்ட தூரம் பயணத்தை மேற்கொள்கிறார். எந்த நிலையில் பயணத்தை மேற்கொள்கிறார்? புழுதி படிந்த நிலையில், அகு புழுதி படிந்த நிலையில், பரத்த தலையுடைய நிலையில் பயணத்தை மேற்கொள்கின்றார். ஆனால் அந்த பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த மனிதனுடைய கோலத்தை, நிலைமையை பார்க்கும் பொழுதே பரிதாபம் ஏற்படும். ஆனால் அந்த மனிதனுடைய உணவு ஹராமானது, அவனுடைய பானம் தடை செய்யப்பட்டது, அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை தடை செய்யப்பட்டது, அவன் தடை செய்யப்பட்டதையே உணவாக உட்கொண்டிருக்க ஃபஅன்னா யுஸ்தஜாபுலா, எவ்வாறு அவனுக்கு விடையளிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் கேட்கப்பட்ட இந்த செய்தியை இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய சஹீஹில் பதிவு செய்துள்ளார்.
ஹராமானவற்றை உண்ணக்கூடியவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதற்கு இந்த ஹதீஸ் மிக பெரும் ஒரு சான்றாக இருக்கின்றது. இன்று நாம் எம்மில் சில மனிதர்களை பார்க்கலாம், ஹராமானவற்றை உண்பதில் ஆசை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். மேலும் எம்மில் சில மனிதர்கள் பொருளாதாரம் ஹலாலான முறையில் இந்த பொருளாதாரம், இந்த சல்லி, இந்த பணம் வந்து என்னிடம் சேர்ந்ததா அல்லது ஹராமான முறையில் வந்து சேர்ந்ததா என்பதை கூட பொருட்படுத்தாத நிலையில் இருக்கின்றார்கள். ஹராமான சம்பாத்தியம், பொருளாதாரம், ஹராமான சல்லி இந்த சமுதாயத்தில் அதிகமாக பரந்து காணப்பட்டிருப்பதன் காரணத்தினால்தான் இன்று பெற்றோர்களுக்கு நோவினை கொடுப்பது பரந்து காணப்பட்டிருக்கின்றது. மனைவிமார் கணவன்மாருக்கு மாறுபாடு செய்வது பரந்து காணப்பட்டிருக்கின்றது. குடும்ப உறவு, குடும்பங்களுக்கு மத்தியில் கணவன் மனைவி ஃபேமிலி லைஃப் சீர்குலைந்த நிலையில் இன்று இந்த ஹராமான சம்பாத்தியத்தின் விளைவுதான் ஃபேமிலி லைஃபில் சந்தோஷம் கிடையாது. சின்ன பின்னமாக்கப்பட்ட நிலையில் ஹராமான சாப்பாட்டின் காரணத்தினால் ஃபேமிலி லைஃப் கூட, குடும்ப வாழ்க்கை கூட, கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய தொடர்போ, தந்தை பிள்ளைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்போ சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டிருப்பதற்கான பிரதானமான காரணத்தில் ஒன்றுதான் ஹராமானவற்றை சாப்பிட்டதன் காரணத்தினால் ஹராமான சம்பாத்தியத்தின் மூலம் அந்த உணவு உடம்புக்கு போனதுதான் காரணம். ஒரு மனிதன் ஹலாலானதை அவன் உண்ணும் பொழுதோ அல்லாஹ் மீது சத்தியமாக அவன் பரக்கத்தை அவனுடைய ஆரோக்கியத்தில், மனைவியிடத்தில், பிள்ளைகளிடத்தில், வீட்டில் தன்னை சூழ இருக்கின்ற மனிதர்களுடன் இருக்கக்கூடிய அந்த தொடர்பில் தன்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயத்தில், அவனுடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட படக்கூடிய விடயத்தில் அல்லாஹுடைய அருளினால் அதனை நிச்சயமாக அவன் காணுவான். எனவே ஹராமானவற்றை உண்ணுவத உண்ணக்கூடியவர் இந்த உலகத்தில் அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை கை சேதம் இதுதான் என்பதை பார்த்தோம். அதே போன்றுதான் ஹராமானவற்றை சாப்பிடக்கூடியவர் அவர் நாளை மறுமை நாளில் அவருடைய கை சேதம் எவ்வாறு ஆகும் என்பதை பற்றியும் நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டதை போல இமாம் தபரானி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய அல் முஅ்ஜமுல் கபீர்ல, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவருடைய முஸ்னதுல, அதாவது ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக ஒரு செய்தியை பதிவு செய்துள்ளார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், குல்லு லஹ்மின் நபத பிஸ்ஸுஹ்த், எந்த சதைப்பிண்டம் ஹராமினால் வளருமோ ஃபன்னாரு அவுலாபி, அது நரகத்துக்குத்தான் மிக தகுதி வாய்ந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். நிச்சயமாக ஒரு கலிமா சொன்ன மனிதன் அவனுடைய சதைப்பிண்டம் அவன் ஹராமானவற்றை சாப்பிட்டிருந்தால், புசித்திருந்தால் நிரந்தரமாக நரகத்தில் தடைப்பட்டிருக்க மாட்டான். என்றாலும் ஹராமானவற்றை உண்டதனுடைய அளவுக்கேற்ப நரகத்திலே அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும். என்றாலும் அந்த நெருப்பினுடைய சுடர் அதை கூட எம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்றால் தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த நெருப்பிலிருந்து வரக்கூடிய அந்த ஜுவாலை, அந்த சுடர் முகத்தினுடைய சதைகளை கூட கீழே விழுத்தாட்டக்கூடிய அமைப்பில் தான் அந்த நரக நெருப்பினுடைய அந்த சுடர் இருக்கும் பொழுதோ எவ்வாறு நரகத்தில் நுழையக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் என்பதைத்தான் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் அந்த நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டார், நரக நெருப்பு எவ்வாறு மூட்டப்பட்டது என்பதை பற்றி குறிப்பிட்டதை இமாம் திர்மிதி, இப்னு மாஜா ரஹிமஹுமல்லாஹ் ஆகிய இருவரும் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக அவருடைய சுனன்ல பதிவு செய்துள்ளார்கள். சொன்னாங்க, ஆயிரம் வருடம் நரக நெருப்பு மூட்டப்பட்டது, எதுவரைக்கும் அது சிவப்பாக ஆகும் வரைக்கும். பின்பு நரக நெருப்பு இன்னும் ஆயிரம் வருடம் மூட்டப்பட்டது, அது வெண்மையாக ஆகும் வரைக்கும். பின்பு ஆயிரம் வருடம் மூட்டப்பட்டது, அது கருப்பாக ஆகும் வரைக்கும். எனவே அந்த நரக நெருப்பு காரு காரு இருள் போன்றோ, அதாவது கருத்த நிலையிலே இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்ட செய்தி, அதாவது இப்னு மாஜா, திர்மிதியில் ஆதாரப்பூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, நாருக்கும் ஜுஸ் உன் மின் சபஈன ஜுஸ் அம் மின் நாரி ஜஹன்னம். உங்கள் உலக நெருப்பு நரக நெருப்பின் எழுபது பாகங்களிலிருந்து ஒரு பாகமே ஆகும் என்று கூறினார்கள். உடனே கீல யா ரசூலல்லாஹ் வ இன் கானத் லகாஃபியா, உடனே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த உலக நெருப்பே போதுமானதா இருக்கும் போ போதுமானதா இருக்க என்று கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கேட்கப்பட்ட பொழுது சொன்னார்கள், ஃபுத்திலத் அலைஹின்ன பிதிஸ்அதி வ சித்தீன ஜுஸ்அன் குல்லுஹுன்ன மிஸ்லு ஹர்ரிஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி அல்ல, உலக நெருப்பை விட நரக நெருப்பு அறுபத்தி ஒன்பது பாகங்கள் அதிகரி அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றில் ஒவ்வொரு பாகமும் உலக நெருப்பு உலக நெருப்பின் வெப்பத்திற்கு சமமானதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்ட செய்தியை இமாம் முஸ்லிம் அவருடைய ஸஹீஹில் பதிவு செய்துள்ளார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அந்த நரகத்தை விட்டு அதிகமாக அல்லாஹ்விடம் நாம் பா நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டிய கடப்பாடு எங்கள் ஒவ்வொருவரும் மீதும் இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் ஹசனான அறிவிப்பாளர் தொடர் வழியாக அவருடைய சுனன்ல பதிவு செய்துள்ளார், நாளை மறுமை நாளில் லா தசூலு கதம அப்தின், அதாவது நாளை மறுமை நாளில் ஒரு அடியானுடைய இரண்டு கால் பாதங்களும், ஒரு அறிவிப்பில் நான்கு கேள்விகள், இன்னும் ஒரு அறிவிப்பில் ஐந்து கேள்விகளுக்கு விடையளிக்கப்படாத வரை, அதாவது அந்த இடத்தை விட்டு நகரமாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். அதில் ஒன்றாக சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியானும் கேட்பான், அவனுடைய சம்பாத்தியத்தை பற்றி கேட்பான், பொருளாதாரம் பொருள் ஈட்டியதை பற்றி கேட்பான், எவ்வாறு எங்கிருந்து அதனை நீ சம்பாதித்தாய், எவ்வாறு சம்பாதித்தாய், எவ்வழியிலே அதனை நீ செலவழித்தாய் என்று கேட்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். ஒரு மனிதன் மனிதர்களுடைய பொருளாதாரங்களில் ஹராமானதை உண்ணுவானாக இருந்தார். அதாவது இந்த இடத்துல சிகரெட்டை வித்தோ அல்லது மதுபானத்தை வித்தோ இது போன்று தடை செய்யப்பட்டதை வித்தல்ல, மனிதர்களுடைய பொருளாதாரங்களில் இருந்து மனிதர்களிடத்தில் இந்த அபகரித்து இன்னும் ஒரு ஒரு மனிதருடைய சொத்தை பொருளாதாரத்தை ஹராமான முறையில் தின்னுவாராக இருந்தால், சாப்பிடுவாராக இருந்தால், நாளை மறுமை நாளில் இவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். புகாரி முஸ்லிமில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ள அறிவிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் தினம் நபித்தோழர்களை பார்த்து கேட்டார்கள், அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், வங்கரோட்டுக்காரன் யாரென்று நீங்கள் அறிவீர்களா, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார்கள். நபித்தோழர்கள் சொன்னார்கள், அல் முஃப்லிசு ஃபீனா, எங்களில் வங்கரோட்டுக்காரன் யாரென்றா, மல்லா திர்ஹம லஹு வலா மதா, யாரிடத்துல திர்ஹமோ எந்த ஒரு பொருளாதாரமோ இல்லையோ, எந்த ஒரு பொருட்களோ இல்லையோ அவர் தான் என்று சொன்னாங்க. இன்னும் ஒரு அறிவிப்பில் திர்ஹமோ தீனாரோ யாரிடம் இல்லையோ அவர் தான் வங்கரோட்டுக்காரன் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரல்ல உண்மையான வங்கரோட்டுக்காரன். நாளை மறுமை நாளில் ஒரு மனிதர் வருவார், அதிகமான தொழுகைகளுடன், நோன்புடன், ஜகாத்துடன் இவ்வாறு நற்கர்மங்கள் செய்த நிலையில் வருவார். ஆனால் அவர் இந்த மனிதனுக்கு ஏசிரிப்பார், இந்த மனிதனுக்கு அடித்திருப்பார், இந்த மனிதனுடைய விடயத்தில் இட்டு கட்டியிருப்பார், இந்த மனிதனுடைய விடயத்தில் இட்டு கட்டியிருப்பார், இந்த மனிதனுடைய இரத்தத்தை அனாவசியமாக ஓட்டிருப்பார். இவ்வாறு இந்த மனிதர் நாளை மறுமை நாளில் கொண்டு வரப்படுவார். இவருடைய நன்மைகளில் இருந்து யாருக்கு இவரால் ஏசப்பட்டதோ அவருக்கு, யாருடைய பொருளாதாரத்தை அனாவசியமாய் அபகரித்தாரோ அவருக்கு, யாருடைய இரத்தத்தை ஓட்டினாரோ அவருக்கு, யாருடைய விடயத்தில் இட்டு கட்டினாரோ அவருக்கு இந்த மனிதருடைய நன்மையில் இருந்து எடுத்து கொடுக்கப்படும். அனைவருக்கும் இவருடைய நன்மையிலிருந்து எடுத்து அனைவருடைய ஹக்கையும் கொடுக்க முடியாமல் போகும் பொழுதோ, நன்மை தீர்ந்து விடும் பொழுதோ, அவர்களுடைய பாவங்களை எடுத்து இவரிடம் கொடு இவருக்கு கொடுக்கப்பட்டு இவர் நரகில் வீசப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். ஹலா ஹராமான சம்பாத்தியம் எவ்வளவு பாரதூரமானது என்பதை சலஃபு சாலிஹீன்களுடைய சில வார்த்தைகள் ஊடாக எம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். மிக பெரும் ஹதீஸ்களை வல்லுனர், ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு ஹதீஸ்களை அறிவித்த, அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள், என்னுடைய வாயிலே, உங்களில் ஒருவருடைய வாயிலே அவர் மண்ணை வைப்பதை விட, மண்ணை வைப்பது ஹராமான ஒரு பொருளை, ஹராமான ஒன்றை அவர் தன்னுடைய வாயில் வைப்பதை விட அவர் அவருடைய வாயில் மண்ணை வைப்பது சிறந்தது என்பதாக ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். யூசுப் இப்னு அஸ்பாத் ரஹ்மஹுல்லா அவர்கள் வாயிலாக ஒரு செய்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க, ஒரு வாலிபன் அவன் வணக்க வழிபாடில் ஈடுபடும் பொழுதோ ஷைத்தான் தன்னுடைய சகாக்கள், தனக்கு உதவியாளர்களாக இருக்கக்கூடிய ஏனைய தன்னுடைய சகாக்களை பார்த்து கேட்பானாம், அவனுடைய உணவு எங்கிருந்து வருகிறது என்பதை நீங்கள் பாருங்க. ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலம் அவர் சாப்பிட்றாரா அல்லது ஹராமான சம்பாத்தியத்தின் மூலம் சாப்பிட்றாரா? அவனுடைய சாப்பாடு ஹராமான சம்பாத்தியத்தின் மூலம் இருக்கும் பொழுதோ ஷைத்தான் தன்னுடைய சஹாக்களை பார்த்து சொல்வானாம், அவன் அப்படியே விட்டுடுங்க, அவர் கஷ்டப்பட்டு அவர் இபாதத் செய்யட்டும், அவர் ஹராமானவற்றை சாப்பிட்டு கொண்டோ அவர் இபாதத்தில் சிரமப்படுவதால் அவருக்கு எந்த விதமான பிரயோசனம் அளிக்க மாட்டாது, எனவே அதாவது அவருடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று ஷைத்தான் இவ்வாறு தன்னுடைய சஹாக்களை பார்த்து கூறுவான் என்று யூசுப் இப்னு அஸ்பாத் ரஹ்மஹுல்லா வாயிலாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய உஸ்தாதுடைய உஸ்தாத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மஹுல்லா மிகப்பெரும் ஒரு அறிஞர், மிகப்பெரிய ஒரு இமாம். எல்லா இமாம்களை பற்றியும் விமர்சனங்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் ஒரு சிறிய விமர்சனம் சரி வந்திருக்கும். ஆனால் விமர்சனம் செய்யப்படாத ஒருவர் என்றால் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மஹுல்லா. நிறைய படிப்பினை இவரிடம் இருக்கின்றது. இவருடைய விடயத்தில் இவருடைய லைஃப்பை படிக்கும் பொழுதும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வியாபாரிகளுக்கும் கூட சில படிப்பினைகள் இருக்கு. அவங்க குறிப்பிட்டுள்ளாங்க, சந்தேகத்துக்கிடமான ஒரு திர்ஹத்தை நான் திருப்பி கொடுப்பது ஹராமான திர்ஹம் அல்ல, சந்தேகத்துக்கிடமான ஒரு திர்ஹத்தை நான் திருப்பி கொடுப்பது ஒரு லட்சம். திரும்பவும் சொன்னாங்க ஒரு லட்சம், ஆறு தடவை அணினாங்க. ஆறு லட்சம் திர்ஹம் சதக்கா கொடுப்பதை விட சந்தேகத்துக்கிடமான ஒரு திர்ஹத்தை நான் திருப்பி கொடுப்பது எனக்கு மிக விருப்பத்துக்குரியது என்பதாக குறிப்பிட்டுள்ளார். உஹைப் இப்னு வர்த் ரஹ்மஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள், முழு இரவும் நீங்கள் ஒரு தூணை போன்று நின்று வணங்கினாலும் உங்களுடைய வயிற்றுக்குள் இருக்கக்கூடியதை நீங்கள் பாருங்க, ஹலாலானதா ஹராமானதா? வயிற்றுக்குள் இருக்கக்கூடியது ஹராமானதாக இருக்கும் பொழுதோ முழு இரவும் நீங்கள் எவ்வாறு ஒரு தூண் நட்டப்பட்டிருக்கிறதோ அதே போன்று நீங்கள் நின்று வணங்கினாலும் எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது என்பதாக குறிப்பிட்டுள்ளார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ரைசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய வசனங்களுக்கு விரிவுரை செய்தவர்களுடைய தலைவர், அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் தொழுகிறார், அவருடைய உள்ளுக்கு வயிற்றுள்ளுக்கோ ஹராமானவை உள்ளுக்கு இருக்கும் பொழுதோ, ஹராமானவை என்றா ஒன்றோ ஹராமான சம்பாத்தியத்தின் மூலம் சாப்பிட்டிருப்பார் அல்லது தடை செய்யப்பட்ட ஒன்றை சாப்பிட்டிருப்பார். உள்ளுக்கு இருக்கும் பொழுதோ அல்லாஹ் அவருடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான், எது வரைக்கும் என்றா அதிலிருந்து அவர் தௌபா செய்யும் வரைக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். சுஃபியான் தௌரி ரஹ்மஹுல்லா மிகப்பெரிய அறிஞர் சொல்றாங்க, ஹராமான ச முறையில் ஹராமான சம்பாத்தியத்தை நல்ல வழியில செலவழிப்பது உதாரணம் காட்டுறாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய ஆடையை சிறுநீரின் மூலம் சுத்தம் செய்வதை போல, ஆடை சுத்தமாகணுமெண்டா சிறுநீரால் ஆடையை சுத்தம் செய்ய முடியாது, தண்ணீரெல்லாம் சுத்தம் செய்ய முடியும். அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய அந்த பாவத்துக்கான பரிகாரம் ஹலாலில் தான் இருக்குது என்பதாக சுஃபியான் தௌரி ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு கூற்று அவங்க சொல்றாங்க, ஹலாலான அதாவது ஹலாலானவற்றில் ஒன்பது பத்தில் ஒரு பங்கை, ஒன்பதில் பத்தில் ஒரு பங்கை நாங்கள் விடுவது ஹராத்தில் விடுவ ஹராமானவற்றில் ஒன்பதில் பத்தில் ஒரு பங்கை நாங்கள் விடுவோம். எதற்காக? ஹராத்தில் விழுந்து விடுவோம் என்ற அச்சத்தின் காரணத்தினால் என்று ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கருத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஹலாலான எனக்கும் உங்களுக்கும் ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலம் நல்லவைகளை உண்ணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்தருள்வானாக. யாரெல்லாம் ஹராமானவற்றை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒவ்வொருவருக்கும் வெகு சீக்கிரம் தௌபா செய்யக்கூடிய அந்த உதிப்பை கொடுப்பானாக. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமான பொருளாதாரங்களில் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஈடேற்றமடைய செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு பின்னால் மரணம் வரைக்கும் ஹலாலானதை உண்ணக்கூடிய, ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தானோ அல் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல் ஃபிர்தௌஸ் அல் அலா என்று சொல்லப்படக்கூடிய உயர்ந்த சுவனபதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக்கல்லாஹ் பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.